நடிகர் தனுஷ் தற்போது பாலிவுட் படத்தில் நடித்து வருகிறார். ஆனாலும் இவரது நடிப்பில் உருவாக்கி 2 படங்கள் ரிலீஸுக்கு தயாராக உள்ளது. இதில் தனுஷை எழுதி இயக்கி நடித்துள்ள படமான இட்லி கடை படமும் அடங்கும். அந்த படத்தில் நித்யா மேனன், அருண் விஜய், ராஜ்கிரண் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்துள்ளார்கள். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். இந்த படம் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் செய்வதாக முன்னர் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் படத்தின் ரிலீஸ் தேதி அக்டோபர் 1ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது. இதனால் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடித்து உருவாக்கியுள்ள குபேரா படம் ரிலீஸுக்கு தயாராக உள்ளதால் அந்த படத்தை ஜூன் மாதத்தில் படக்குழு ரிலீஸ் செய்ய உள்ளது. இந்த படத்தில் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். இந்த படத்தின் போஸ்டர்கள் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. கடந்த ஆண்டு இந்த படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஜூன் மாதம் இந்த படம் வெளியாகிறது. படத்தை ஜூன் மாதம் வெளியிட படக்குழு முடிவெடுத்து விட்டதால் தற்போது மெல்ல மெல்ல படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை செய்து வருகிறது. அதாவது படத்தின் முதல் பாடலான போய்வா நண்பா பாடலை படக்குழு நேற்று வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே அறிவிப்புகள் வெளியாகியிருந்தது. அதன்படி பாடலும் நேற்று வெளியாகிவிட்டது. பாடலை தனுஷ் ரசிகர்கள் இணையத்தில் ரீல்ஸாக மாற்றி வருகிறார்கள். பாடலாசிரியர் விவேக் இந்த பாடலை எழுதியுள்ளார். மேலும் பாடலை தமிழ் மற்றும் தெலுங்கில் தனுஷே பாடியுள்ளார். பாடலை கேட்ட ரசிகர்கள் தனுஷ் குரலில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒரு சூப் பாடல் கேட்பது போல் உள்ளது. மேலும் பாடலின் இசை மிகவும் துள்ளலாக இருப்பதால் பாடல் கேட்கவும் பிடித்திருக்கிறது என கூறி வருகிறார்கள். பாடலில் இருக்கும் வரிகளில் சண்டே இல்லை எண்டே இல்லை, இஷ்டம் போல நீயும் ஆடு, உன்னுடைய தலையெழுத்தை நீயே எழுதிக்கடா எனும் வரிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த வரிகள் தனுஷ் தனது முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் குறித்து மறைமுகமாக பாடியுள்ளதாக சில இணையவாசிகள் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். மேலும் போய் வா போய் வா என பாடல்கள் தொடங்குவதால் இந்த பாடலை ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்காக தான் பாடியுள்ளார் எனவும் கூறுகிறார்கள். இணையவாசிகள் என்னதான் சொன்னாலும் பாடல் வரிகள் தொடங்கி தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசை, தனுஷ் குரலில் பாடல் என சிறப்பாக இருப்பதால் படத்திற்கு சிறப்பான முறையில் ப்ரமோஷனை படக்குழு தொடங்கியுள்ளது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.